அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா நரிக்குடிக்கு பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா 7 ஏக்கர் 50 சென்ட்டு. இது நல்ல ஒரு கரிசல் மண், தார் ரோடு முகப்புலேயே இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு தார் ரோடு முகப்பு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜு இந்த நிலத்துக்கு அமைஞ்சிருக்கு. நிலத்துல வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. போரு, ஃப்ரீ சர்வீஸ் கரண்ட்டு அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நிலம் வந்து ப்ளைனாக தான் இருக்குது. இந்த காட்டு செடிகள் தான் வளர்ந்துருக்கு நிலத்துல. நல்ல ஒரு தார் ரோடு பேஸில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது கமர்ஷியல் பர்பஸுக்கு கூட நீங்கள் தாராளமாக இதை பயன்படுத்திக்கலாம். தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துல நல்ல ஒரு அருமையான தண்ணி வசதி நிலத்துலேயே இருக்குது. இந்த தார் ரோடு நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. தார் ரோடுக்கு ஆப்போசிட் சைடில் அந்த பக்கம் வந்து கம்மா இருக்கிறதுனால உங்களுக்கு வாட்டர் சோர்ஸை பற்றி நீங்கள் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோ ஒரு தரமான தண்ணி அங்கே நிலத்தடியில் இருக்குங்க. இது வந்து ஒரு நல்ல பட்டா பத்திரம் உள்ள நல்ல ஒரு அருமையான சொத்து. அவங்க செல்லர் சைடில் வந்து ஒரு ஏக்கர் வந்து அவங்க இறுதியாக 5 லட்ச ரூபாயில் நிற்கிறாங்க. 5 லட்சத்தை உடச்சி பேச முடியாது. இந்த சொத்தை 5 லட்சத்துக்கு வாங்கிக்கிற தயாராக இருக்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. சைட்டு விசிட்டுக்கு வாங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களை வந்து சேர்ந்தடையும். பாருங்கள், பக்கத்துலேயே உங்களுக்கு அந்த பக்கம் வந்து வீரசோழன் ரோடு இருக்குது, இந்த பக்கம் வந்து நரிக்குடி ரோடு இருக்குது. பக்கத்தில் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா மானாமதுரைக்கு போகிற ரோடு இருக்குது. இது ஒரு 3 ரோடுக்கான ஜங்ஷனுக்கு பக்கத்துலேயே இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. நல்ல தார் ரோடு முகப்பில். நன்றி.